Friends, welcome to Roni's Tales. நம்ம குழந்தைகளுக்கு இதே மாதிரி எண்ணெய் காய்ச்சி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு டெய்லி யூஸ் பண்ணிட்டு வந்திங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு நல்ல தலைக்கு குளிர்ச்சியாகவும் இருக்கும். இந்த சென்னை கிளைமேட்டில் ரொம்ப வெயில். இந்த வெங்காயம், ஜீரகம், கறிவேப்பிலை 3 பொருளும் போதும். பெரியவங்க வேணால் வேறு எதை வேணாலும் போட்டு காய்ச்சி ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் அந்த காலம் எல்லாம் எங்களுக்கு எண்ணெய் ஆயில் வாங்கிட்டு வந்தோடனே எங்களுக்கு காய்ச்சி தான் வச்சுருவாங்க. கொஞ்சம் கறிவேப்பிலை, ஜீரகம், வெங்காயம். நானும் எங்கள் பிள்ளைங்களுக்கும் பேர பிள்ளைங்களுக்கும் இதுதான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நம்ம கடையிலேருந்து ரெடிமேடாக வாங்குகிற எதோ ஏதோ சேர்த்துருப்பாங்க. அதே மாதிரி ஆயில் வாங்கிட்டு வர்றதை அப்படியே நம்ம தலையில் தேய்ச்சோன்னா பிள்ளைங்களுக்கு சளி பிடிக்கும். அதனால் இதேமாதிரி காய்ச்சி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இதை யூஸ் பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். என்னோடய சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you.